Audio Jungle.
Hi friends, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ வந்து நம்ம ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ராமகிரி கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த ராமகிரி கோயில் எங்கே இருக்குன்னா சென்னை டு நம்ம திருப்பதிக்கு போகிற வழியில் வந்து நாகலாபுரம் அடுத்து ஸ்ரீ வால்மேஸ்வர் டெம்பிள்னு போர்டு போட்டிருக்கோம். கண்டிப்பாக அங்கே இறங்கிட்டு மெயின் ரோட்லேருந்து நீங்கள் உள்ளே வந்து 1 கிலோமீட்டர் இருக்கும் உள்ளே வரணும். மலை அடிவாரத்தில் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலை வந்து ரொம்ப பழமையான கோவிலுங்க. கிட்டத்தட்ட 2000 வருடம் பழமையான கோவில் இது. இந்த கோயிலோட அம்சங்கள் என்னன்னா, காலபைரவர் மூலஸ்தானத்தில் வந்து கண்டிப்பாக இருப்பார். நீங்கள் உள்ளே போயிட்டு அதுக்கேற்ற பூஜை பரிகாரம் அவருக்கு வழிபாடெல்லாம் பண்ணிக்கலாம். இன்னொரு வந்து அதிசயமான நிறைந்த கோவிலுங்க இது. எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. நந்தி வாயிலேருந்து தண்ணி வந்து எப்போவுமே வந்துக்கினே இருக்கும். அது எங்கே வருது நம்மளுக்கு யாருக்குமே வந்து தெரியாது. அங்கே இருக்கிறவங்களும் கேட்டாலும் எங்களுக்கு தெரில, எங்கேருந்து வருதுன்னு தெரிலன்றாங்க. அது வந்து எப்போவுமே நிற்காத வந்துனே தான் இருக்கும் அந்த நந்தி வாயிலேருந்து தண்ணி. அங்கே இருக்கிற அந்த ஊரில் கிராமத்தில் இருக்கிறவங்க வந்து நிறையா பேர் வந்து அது வந்து குடிக்கிறதுக்கு சமையல் பண்ணுறதுக்கு எல்லாமே அங்கேருந்து தண்ணி வந்து எடுத்துன்னு போகிறாங்க. நிறைய பேர் அந்த கிராமத்தில் அந்த தண்ணி தான் யூஸ் பண்ணுறாங்க. நாங்களும் வந்து அந்த தண்ணி வந்து குடிச்சு பார்த்தோம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் திதிப்பாகவும் இருக்குது தண்ணி. அந்த தண்ணி எங்கேருந்து வருதுன்னு யாருக்குமே தெரிலன்னு சொல்கிறாங்க. அது ஒரு அதிசயமான இடம் இது. இது ரொம்ப வந்து பழமையான கோவிலுங்க. இந்த கோவில் வந்து நீங்களும் கண்டிப்பாக வந்து ஒரு வாட்டி பாருங்கள் இந்த கோவில். ஃப்ரெண்ட்ஸ், இது சித்தூர் மாவட்டம் சேர்ந்தது. சித்தூர் மாவட்டம் ப்ளஸ் பிச்சாட்டூர் கிட்ட இது. இந்த கோவில் போகிற வழியில் தான் இருக்கும் இது. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து நாய்ங்க வந்து அதிகமாக இருக்கும். அதாவது காலபைரவர் இருக்கிறதுனால நாய்ங்க வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் நான் எப்போனா போனீங்கன்னா அந்த நாய்ங்களுக்கு பிஸ்கெட்டு எதனா வாங்கி கொடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. இங்கே வந்து அனுமான் வந்து அதாவது இந்த வால்மீஸ்வர் லிங்கத்தை வந்து தூக்கின்னு போக சொல்ல இங்கே வச்சதாகவும் அவர் இது பண்ண சொல்ல அப்படியே கொஞ்சம் அந்த லிங்கம் வந்து சாய்வாகவும் இருக்கும். உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். மூலஸ்தானத்தில் இருப்பார் சிவன், வால்மீஸ்வர் சிவன் இவர் பேர். கண்டிப்பாக நீங்கள் வந்து எப்போனா வந்து இந்த கோயிலுக்கு வந்து பார்க்கணுன்னா கண்டிப்பாக தரிசனம் பண்ணி போங்க, ரொம்ப நல்லது.
நம சிவாய
சிவாய ஓம் நம சிவாய.
ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. சிவ சிவ ஹரனே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹர ஓம் நம சிவாய.
அனலே நம சிவாயம், அழலே நம சிவாயம், கனலே நம சிவாயம், காற்றே நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. சிவ சிவ ஹரனே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹர ஓம் நம சிவாய.
அனலே நம சிவாயம், அழலே நம சிவாயம், கனலே நம சிவாயம், காற்றே நம சிவாயம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் உள்ளெல்லாம் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வெளியே வந்து கோயிலுக்கு பின்பக்கம் வந்து காலபைரவர் இருக்கார். அவருக்கு வந்து நாங்கள் பச்சரிசியில் மாவிளக்கு போட்டிருக்கோம். விளக்கு ஏற்றிட்டு இங்கே நாங்கள் பூஜைலாம் பண்ணிக்கணும் உட்காந்து. உள்ளே வந்து நம்மளுக்கு எதுவுமே அலோவ் பண்ண மாட்டாங்க, கேமரா கூட அலோவ் பண்ண மாட்டாங்க. தேங்காயெலாம் வெளியே தான் உடச்சிக்கணும். வெளியே வந்து விளக்கு போட்டுக்கலாம். அதனால் நாங்கள் வெளியே வந்து காலபைரவருக்கு இங்கே பச்சை அரிசியில் மாவிளக்கு போட்டு சாமி கும்பிட்டுன்னு இருக்கிறோம் நாங்கள் இங்கே. இந்த தண்ணி வந்து ரொம்ப புனிதமான தண்ணிங்க. தண்ணியில் வந்து குளிக்கலாம். இந்த தண்ணினால் தான் எடுத்துமே சாமிக்கும் அபிஷேகம் பண்ணுறாங்க. இந்த கோவிலை கண்டிப்பாக நீங்களும் வந்து எல்லோரும் ஒரு வாட்டி வந்து பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துற அனைவருக்கும் thank you for வாட்சிங். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். See you, bye.